சக்கரவள்ளி கிழங்கு ஓட்ஸ் குலோப் ஜாமுன் தான் இன்னைக்கு வீடியோல செய்ய போறோம். வணக்கம், நான் doctor Sabarigirija, Siddha doctor and founder of Arokya Bakes and Foods. இன்னைக்கு நம்ம மைதா மாவு இல்லாம ஹெல்த்தியா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு Gulabjamunrecipe செய்யலாமா? ஃபர்ஸ்ட் சக்கரவள்ளி கிழங்கு தோல் மேலே உள்ள மண் இல்லாம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கலாம். நான் 3 கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட வெயிட்டை 420 கிராம் இருந்தது. கிழங்கு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் வேக வைக்கிறத விட ஆவியில் வேக வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே ரீட்டைன் ஆகிருக்கும். நல்லா வெந்த பிறகு ஆற விட்டு தோலெல்லாம் உரிச்சுக்கோங்க. இப்போ 1/2 கப்பு ஓட்ஸ் எடுத்து மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த சக்கரவள்ளி கிழங்க நல்லா மசிச்சுட்டு அதில் பால் பவுடர் ஒரு 15 கிராம், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், ஓட்ஸ் ஃப்ளார் நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிஞ்சு ஓட்ஸோட வந்துட்டு மிக்ஸ் ஆகிற வரை வந்துட்டு பிசைஞ்சுக்கணும். ஓட்ஸில் ஃபைபர் ரிச்சாக இருக்கிறதால டைஜஷனுக்கு சப்போர்ட் பண்ணும், பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கும், பிளட் சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இருக்கிற குழந்தைங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தீங்கன்னா அதில் ஃபைபர் ரிச்சாக இருக்கிறனால கான்ஸ்டிபேஷனை ரிலீவ் பண்ணும். இதில் உள்ள கார்போஹைட்ரேட் இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கும். விட்டமின் ஏ அண்ட் சி ரிச்சாக இருக்கிறனால ஸ்கின் ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே சூட்டபிளான ஃபுட்டு. இப்போது பிசைஞ்சு எடுத்த மாவில் 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்து பிசைஞ்சிடலாம். இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரிவில்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 1.5 கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்து 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் 4 ஏலக்காயை தட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சு லைட்டாக பிசுபிசுப்பாக வந்த பிறகு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போது ஏற்கனவே உருட்டி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு உருண்டையை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு எப்பயுமே பாம் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரை பண்ணும்போது நிறையா உருண்டையை போட வேணாம். ஒரு 4-5 உருண்டை மட்டும் போட்டு வேக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதும் எடுத்து வச்சிருக்கிற பாகுல ஊற வச்சிடலாம். ஒரு 2 to 3 hours கழித்து பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் நல்லா ஊறி சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக ரெடி ஆயிருக்கும். நீங்கள் மைதால செய்கிற அன்ஹெல்த்தியான குலோப் ஜாமுனை இதை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி பார்க்கவே டெம்டிங்காக இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு Healthyrecipe வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.